Welcome to Renga Vikas. இந்த வீடியோவில் மத்யமா பரீட்சைக்கான செகண்ட் பேப்பருக்கான बातचीत நான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு என்னுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். बातचीत, बातचीत அப்படின்னா உரையாடல், அதாவது கான்வர்சேஷன் அப்படின்னு அர்த்தம். பாக் சிக்ஸில், அதாவது ரச்சனா அப்படிங்கிற புக்கில் பார்ட் சிக்ஸ்டீன், லெசன் நம்பர் சிக்ஸ்டீனில் வருது. என்னுடைய டாபிக் என்னென்னா परीक्षा के बारे में, பரீட்சையை பற்றி இந்த बातचीत அமைஞ்சிருக்கு. ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி இருக்கும். दो विद्यार्थियों की बातचीत, ரெண்டு மாணவர்கள் இந்த परीक्षा के बारे மேங்கிற டாப்பிக்கில் बातचीत பண்ணுற மாதிரி இந்த बातचीत அமைஞ்சிருக்கு. கமலும் விமல் அந்த ரெண்டு பேரும் தான் பேச போகிறாங்க. கமல் கமல் முதல்ல விமல் கிட்ட என்ன கேட்குறான்? விமல் துமே தேக்குக்கர் பகுத் தின் ஹோ கயே ஹேன். விமல்கிட்ட வந்து கமல் விமல்கிட்ட சொல்கிறான், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, பகுத் தின்னா நிறைய நாள், அதிக நாள் ஆச்சே அப்படின்னு சொல்கிறான். இப்போது விமல் அதுக்கு பதில் சொல்கிறான். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னு கேட்டிருக்கான் இல்லையா, அதுக்கு ஹா மை பரீட்சாக்கி தயாரி கர் ரஹாத்தா. அவன் சொல்கிறான், நான் பரீட்சைக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால தான் உன்னை பார்க்க முடியல, அதிக நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போது கமல் கேட்குறான் அடுத்து, பரீட்சையை பற்றி சொல்லியிருக்கான் இல்லையா, அதனால் கவுன்சி பரீட்சாக்கி, நீ என்ன பரீட்சைக்கு படிச்சுட்டு இருந்த, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்த, கவுன்சி பரீட்சாக்கு என்ன பரீட்சை அப்படின்னு கேட்குறான். அதுக்கு விமல் ஆன்சர் பண்ணுறான், மத்யமா பரீட்சா கி, நான் மத்யமா பரீட்சைக்காக தயார் கர் ரகாத்தா, ப படிச்சுட்டு இருந்தேன், ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். மத்யமா பரீட்சைக்குன்னு மத்யமா பரீட்சைக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்போது கமல் கேட்குறான், இப்போ மத்யமா பரீட்சைன்னா மத்யமா ரெண்டாவது ப இது தானே. இப்போ அதுக்கு அவன் கேட்குறான் கமல், தும்னே கப் பிராத்மிக் பரீட்சா பாஸ் கி, நீ எப்பொழுது பிராத்மிக் பரீட்சையை பாஸ் பண்ண அப்படின்னு கேட்குறான் கமல் வந்து விமல் கிட்ட. இப்போ விமல் சொல்கிறான், மைனே பிச்லே சால் பாஸ் கி, மைனே பிச்லே சால் பாஸ் கி, நான் போன வருஷம், பிச்லே சால்னா சென்ற வருடம், லாஸ்ட் இயர் நான் பாஸ் பண்ணினேன். இப்போ கமல் கேட்குறான், தும் கப் ஹிந்தி வர்க்க ஜாத்தே ஹோ. நீ எப்பொழுது, கப்னா எப்பொழுது, ஹிந்தி கிளாஸுக்கு போகிறாய் அப்படின்னு கமல் விமல் கிட்ட இப்போ கேட்குறான். இப்போது விமல் சொல்கிறான், ரோஸ் ஷாம் கோ சஹ பஜே ஜாத்தா ஹூம். ரோஸ்னால் தினமும், தினமும் சாயங்காலம் ஆறு மணிக்கு நான் ஹிந்தி கிளாஸ் போகிறேன் அப்படின்னு விமல் கமல் கிட்ட சொல்கிறான். இப்போ கமல் கேட்குறான், கியா my B Hindi seek சக்தா ஹூம், நானும் ஹிந்தி கற்றுக்க முடியுமா அப்படின்னு கமல் விமல் கிட்ட கேட்குறான். அதுக்கு விமலோட பதில், ஹா ஜரூர் அப்படின்னா ஆ கண்டிப்பாக, ஹிந்தி சீக்னா ஆசான் ஹே, ஹிந்தி கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கும் ஹிந்தி கற்றுக்கிறது ஈஸி தானே? இந்த வீடியோவை நல்லா பாருங்கள், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. தன்யவாத். Thank you for வாட்சிங் this video.